இப்ப நான் ஒருத்தர்ட்ட பூ வாங்குறேன், அவர்கிட்ட மட்டும் வாங்குறேன். காரணம் என்னன்னா, நான் வந்து எல்லா பூக்காரங்களையும் பார்ப்பேன். ஆனா அவருக்கு மட்டும் எவ்வளவு சீக்கிரம் பூ லேட்டா வந்தாலும் வித்துரும் எல்லா பூவும். காரணம் எண்ணம். இறைவனுக்குன்னு கேட்கும் போது அவர் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மூணு சேர்த்து கொடுத்துறாரு. நான் பல தடவை பார்த்துட்டேன். ஆனா மத்த எல்லாருமே நீங்க எங்க வாங்கினாலும் சரி, கடவுளுக்கு வாங்கினாலும் சரி, மனுஷனுக்கு வாங்கினாலும் சரி, மத்த இடத்துல இருக்கிறதோ இருபது ரூபா எக்ஸ்ட்ரா விற்கிறாங்க. அந்த எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே உங்களுக்கு அமையுது. நான் திரும்ப திரும்ப பல பேரை பார்க்கும்போது நல்ல சம்பாதிக்கிறாங்க, எல்லா வசதியும் இருக்கு, ஏன் உங்களுக்கு குழந்தை இல்லை? எண்ணம் தான் எல்லாத்தையும் நடத்துது. எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாமும் கிடைக்குது. ஜாதக ரீதியா ஒருத்தன் மோசமா இருந்தாலும் அவன் எண்ணம் நல்லா இருந்தா இயற்கை அவனுக்கு கருணை காட்டி கொடுக்குது. அப்போ இந்த அந்த மாரின்றவருக்கு எல்லா பூவும் சேல் ஆயிடும். எப்போ வந்தாலும் பிஸியா இருப்பாரு. ஒவ்வொரு வாட்டி நான் பூ வாங்குறப்போ, மல்லிப்பூ முருகருக்கு வாங்குறப்போ, சரி ஐயா முருகருக்கா இந்தாங்க எக்ஸ்ட்ரா எடுத்துங்க அப்படின்றாரு. அந்த எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாழ்க்கை போயிட்டே இருக்கு. முருகன் அவ்வளவு சீக்கிரத்துல ஒருத்தன் கேட்டு வாங்க மாட்டாரு. ராமகிருஷ்ணன் சொல்லி ஒரு மயில் மாலை விற்கிற ஒரு சாதாரண மாலை விற்கிறவர் நான் ஒரு சோசியல் மீடியால பார்த்து இன்னைக்கு அந்த தம்பி வந்து.